அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ருத்து, ஆடி இருபத்து மூன்று ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தசி திதி பிற்பகல் இரண்டேகால் மணி அளவு வரை. அதன் பிறகு பௌர்ணமி. உத்திராட நட்சத்திரம் பிற்பகல் இரண்டரை மணி வரை. அதன் பிறகு திருவோண நட்சத்திரம். ஆயுஷ்மான் நாம யோகம், வனிசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு வந்து பௌர்ணமி, வரலட்சுமி விரதம், ரெண்டு விசேஷமான அம்சங்கள் இன்றைய நாளில் இருக்கிறது. வரலட்சுமி விரதம், வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிக விசேஷமான ஒரு மங்களகரமான நாள், ஒரு பண்டிகை நாள், ஒரு விரத நாள், ஒரு நோன்பு நாள், இப்படியாக இதை சொல்லலாம். நோன்புகள் வந்து நிறைய இருக்குது. அதில் ரொம்ப பிரசித்தியான நோன்புகள்னு பார்க்கும்போது வரலட்சுமி நோன்பு, காரடியார் நோன்பு, கேதார கௌரி விரதம்னு சொல்லக்கூடிய நோன்பு வந்து கட்டாயம் ஒரு குடும்பம்னு சொன்னால் அந்த அந்த குடும்பத்தில் குல வழக்கத்தின்படி ஆண்டிற்கு ஏதாவது ஒரு நோன்பு நோற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமானது இருக்கும். நோன்பு நோற்றுக்கொள்ளுதல்னு சொன்னால் விரதம் இருந்து அம்பிகையை வழிபட்டு அந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லி பூஜையெல்லாம் செய்து அந்த கயிறு வந்து சரடுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து கையில் கட்டிக்கொள்வது, கழுத்தில் கட்டிக்கொள்வது அப்படின்னு சொல்லக்கூடியது அர்த்தம். பெரும்பாலானவர்கள் கையில் இது போல் கட்டிக்கொள்வாங்க. அது பேர் ரட்சை அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். அதில் முடிகள் இருக்கும். அது என்ன முடி அப்படின்னு பார்க்கும்போது மந்திரங்கள் சொல்லி இட்ட முடியாக இருக்கும். அப்போ அந்த முடியில் அந்த மந்திர சக்தியானது இருக்கும். அதனால தான் அது வந்து காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. காப்பு கட்டி கொள்ளுதல், காப்புன்னா காப்பாற்றக்கூடியதுன்னு அர்த்தம். ரட்சை அப்படின்னு சொல்லக்கூடியது ரட்சித்த ரட்சித்தல், ரட்சிக்கக்கூடியது, கவச்சமாக இருக்கக்கூடியது அப்படின்றது அர்த்தம். அந்த அளவிற்கு விசேஷமாக நமக்கு வந்து ஒரு கயிறு, ஒரு ரட்சை கிடைக்கிறது. அதை வந்து கையிலையோ அல்லது கழுத்துலையோ கட்டிக்கொள்வது. குறிப்பிட்ட இப்போ வரலட்சுமி விரதம்னா கையில் கட்டிப்பாங்க. அதுபோல் அந்த நோன்பை பொறுத்து அது மாறும். ஆனால் அது கடைசியாக ஒரு ரட்சையாகத்தான் இருக்கும், ஒரு காப்பாக இருக்கும், ஒரு கயிறாக இருக்கும். அது நோன்பு கயிறு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை வந்து விரதம் இருந்து முறைப்படி நம்ம செய்யும்போது அதில் அவ்வளோ பலன்கள் கிடைக்கும். அந்த ரட்சையானது, அந்த கயிறானது சௌபாகியவதியாக இருக்கக்கூடிய யோகத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் கொடுக்கும். கன்னி பெண்கள் அணிந்து கொள்ளும்போது அது திருமண யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். திருமணமான பெண்கள் அணிந்து கொள்ளும்போது தீர்க்க சுமங்கலியாக சௌபாகியவதியாக இருக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். பொதுவாக அது வந்து லக்ஷ்மி கடாட்சத்தையும் கொடுக்கும். பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் சிறுவர்கள், ஆண் பிள்ளைகள் வந்து குழந்தைகளாக இருக்கும்போது அவர்களுக்கும் கூட இதை வந்து கட்டி விடுவாங்க. அப்படியாக இது வந்து மங்களத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு விரத நாளாக, நோன்பு நாளாக இருக்கிறது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு முன்னதாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, இப்போ பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையாக இந்த நாள் இருக்கிறது. இது வரலட்சுமி விரதம். ஆடி மாத அமாவாசைக்கு அடுத்து பௌர்ணமிக்கு முன்னதாக வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை தான் வந்து வரலட்சுமி விரதம், நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்றைக்கு பௌர்ணமியோடு சேர்ந்து வந்திருக்கு. அதனால் இரட்டிப்பாக மிக விசேஷமாக பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த வரலட்சுமி விரதம், நோன்புன்னு சொல்லக்கூடியது குடும்பத்தில் வழக்கமாக இருக்கிறதோ அவர்கள்லாம் இதை செய்வோம். ஏனையவர்கள் இந்த நாளில் மகாலட்சுமியை வழிபடலாம். பௌர்ணமியாக இருக்கிறதுனால இந்த நாளில் எல்லா தெய்வத்தையுமே வழிபடலாம். மாலை நேரத்தில் மிக விசேஷமான வழிபாடெல்லாம் செய்து அன்னதானம்லாம் நம்ம செய்யலாம். அதற்கு காலையிலிருந்தே பூஜைகள், விரதம், வழிபாடு போன்ற விஷயங்களுக்கெல்லாம் தயார்படுத்தி கொள்ளலாம். அந்த பௌர்ணமின்னு சொல்லும்போது சந்திரன் முழு மதியாக இருக்கக்கூடியது. அப்போ அந்த நாளில் செய்யக்கூடிய பூஜைகள் அனைத்தும் அந்த சந்திரன் எப்படி முழு மதியாக இருக்கிறாரோ அதுபோல் நம்முடைய மனது எப்போதும் சந்தோஷமாக இருக்கிறது, நம்முடைய செல்வம் எப்போதும் குறைவர நிறைவாக இருக்கிறது, நம்முடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது, குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கிறதுன்னு சொல்லி இந்த பலனெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். அப்படியாக இந்த நாள் வந்து நமக்கு நற்பலன் தரக்கூடிய விரத நாளாக, வழிபாட்டு நாளாக இருக்கிறது. எல்லோரும் மகாலட்சுமியை வழிபட்டு வரலட்சுமின்னு சொல்கிறோம். வரங்களை தரக்கூடிய லக்ஷ்மியுடைய அருளையும் வரங்களையும் பெறுவோமாக. அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. மிதுன ராசியில் குரு சுக்கிரன், கடகராசியில் சூரியன் புதன், சிம்ம ராசியில் கேது, கன்னிராசியில் செவ்வாய், மகர ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அனுகூலமான நாளாக இந்த நாள் இருக்கும். சுகமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக நீங்கள் இருக்க முடியும். உற்சாகமாக உங்களுடைய பணிகளெல்லாம் செய்ய முடியும். எதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கோ அதெல்லாம் சுலபமாக போகிறது. எதெல்லாம் பிரச்சனையாக இருக்கிறதோ அதெல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. நல்ல விஷயங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அதெல்லாம் நடக்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு வரும். நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. சுகாதிபதி சந்திரன் முழு மதியாக இன்றைய நாளில் ஜீவனஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்தை பார்க்கிறார். அவருக்கு இன்றைய நாள் வந்து அனுகூலமான பலனை தரக்கூடிய யோகம் இருக்கிறது. அதை முழுமையாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த பலனை பெற முடியும். ஆனால் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். நிறைய முயற்சி செய்து பலனை பெறுவீர்கள். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான நாளாக இருக்கும். நிறைய பண வரவு எதிர்பார்க்கறது, ஆபரணங்கள்லாம் செய்ய கொடுக்கறது, வாங்கிறது, இந்த பலன்லாம் உங்களுக்கு இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல நாள். ஆனால் இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு செயலையும் வந்து நன்றாக புரிந்து கொண்டு திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். ஒரு வேலையை வந்து வேறு ஏதோ நினைத்து கொண்டு தவறாக செஞ்சிடக்கூடாது. அது தெரியாத வேலையை தவறாக செய்தாலும் கூட பரவாயில்லை. சில பேர் வந்து தெரிஞ்ச வேலையை தப்பாக செஞ்சிடும். ஏன்னா கவனம் இல்லாமல் செஞ்சுருப்போம். அப்படிப்பட்ட நிலை இல்லாமல் இன்றைக்கு படிக்கிறதுல, வேலை பார்க்குறதுல, பிரயாணம் செய்யும்போது, திட்டமிடும்போது, எந்த ஒன்றுக்கும் ஆயத்த பணிகளை முன்னேற்பாடுகளை செய்யும்போது கவனத்தோடு இருக்கும்போது அது முழுமையாக நிறைவேறும்.
ரிஷபராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக இருக்கிறது. நல்ல பெயர் எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ராசியாதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்துல புதனுடைய வீட்டில் குருவோடு சேர்ந்திருக்கார். அவருக்கு சுபர்களுடைய தொடர்பு ஏற்படுகிறது. குரு அஷ்டமாதிபதி, பகை கிரகம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இயற்கை சுபர் இயற்கை அசுபர்ன்னு சொல்லக்கூடிய வரிசை இருக்கிறது. அதில் இந்த சுக்கிரன் வந்து குருவோடு சேர்றார். அதனால் ராசியாதிபதி நல்லவரோடு சேர்ந்திருக்கார். நீங்கள் நல்லவங்களோடு சேருவீங்க. மனோகாரகன் சந்திரன் பாக்யஸ்தானத்தில் இருக்கார். பெரிய விஷயங்களை பற்றி சிந்திப்பீங்க. உயர்ந்த எண்ணங்கள் இருக்கும், குணம் இருக்கும். அதனால் இன்றைய நாள் நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பெயர் அலுவலகத்தில் கிடைத்தா வேலையில் நல்ல விஷயம். குடும்பத்தில் கிடைக்கும்போது பெற்றோர் சந்தோஷப்படுவாங்க. மன வயதில் இருக்கக்கூடியவர் நல்ல பெயர் எடுக்கும்போது நல்ல திருமணக்கு த திருமணத்திற்கான வாழ்க்கை துணை கிடைக்கிறது சுலபமாக இருக்கும். தொழிலில் கிடைக்கும்போது அதில் முன்னேறலாம். இப்படியாக நல்ல பெயர் கிடைத்து அதன் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெற முடியும். பெரியவர்களுடைய வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ளணும் அல்லது விதிகளுக்கு உட்பட்டு நடக்கணும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கப் போகிறது. தேக ஆரோக்கியமும் மனநலனும் ரொம்ப நல்லா இருக்கும். மனோ திடம் இருக்கும். மனதில் உற்சாகம், சந்தோஷம் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டு இருக்கும். பிரயாணங்கள் செய்ய வேண்டியிருந்தால் இன்றைய நாளில் செய்யலாம், அனுகூல பலன் உண்டாகும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கும். இது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாள்னு சுலபமாக சொல்லிடலாம். அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் மனை வீடு சம்பந்தமான விஷயம், சுயதொழில் வியாபார சம்பந்தமான விஷயம் இதெல்லாம் நம்பிக்கையோடு செய்யலாம். முழுமையான பலன் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. இது வந்து சந்திராஷ்டம தினமாக உங்களுக்கு அமைகிறது. ஆனால் அந்த சந்திராஷ்டமம் பற்றி இன்றைய நாளில் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி பௌர்ணமி. அப்போ சந்திரன் தான் எட்டாம் இடத்துல போகிறார். எட்டாம் இடத்துல போயிட்டார்னா அவர் பலவீனம் ஆயிட்டார், மறைந்து போயிட்டார். மனோகாரகன், தேக ஆரோக்கியக்காரகன், மாத்திருக்காரகன். அதனால் நமக்கு வந்து கஷ்டம். ஆனால் அவர் இன்றைக்கு முழு மதியாக இருக்கார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமத்தினால பெரிய பிரச்சனை ஒன்றும் இருக்காது. ரெண்டாவது, இன்றைய நாள் வந்து சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை, அது வந்து வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய நாளாக வந்து இருக்கிறதுனால லக்ஷ்மி கடாட்சம் பெறுவது சுலபமாக இருக்கும். லக்ஷ்மியை வழிபடுவது, பூஜிப்பது, விரதம் இருப்பதெல்லாம் இன்றைக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். அதனால் இன்றைய நாளில் வந்து லக்ஷ்மியை, மகாலட்சுமியை வழிபட்டு நாளை தொடங்குங்கள். சந்திராஷ்டமம் பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். இந்த நாளின் பணிகள் நல்லபடியாக நடக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டரை மணி வரைக்கும் சந்திராஷ்டம தாக்கம் இருக்க செய்யும். அதனால் ஆரோக்கியம், அதாவது உணவு ஆகாரம் சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருந்தால் போதுமானது.
புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டரை மணிக்கு பிறகு இந்த நல்ல சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கும். அதனால் மனநலம், மனதில் வந்து நல்ல உற்சாகம், மனதில் எந்த ஒரு எதிர்மறை எண்ணமும் இல்லாமல், கவலை இல்லாமல், பயம் இல்லாமல் இருக்கும்படி பார்த்துக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்? மகாலட்சுமியை தியானம் பண்ணணும். மகாலட்சுமியை தியானம் பண்ணுறோம், அவங்களுடைய தொடர்பு மனதுக்கு வந்துடுச்சுன்னு சொன்னால் எதிர்மறையான விஷயங்களுக்கு அங்கே இடமே இருக்காது. கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கிறது. கடகராசியில் இருக்கக்கூடிய மனவயது அன்பர்கள் இந்த நாளில் லக்ஷ்மியை வேண்டிக் கொள்ளுங்கள். வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கிறது, வரலட்சுமி பூஜையில் கலந்துக்கிறது, வரலட்சுமி நோன்பு நோற்றுக்கொள்ள ஏதாவது உதவிகள் செய்கிறது, ஆலயங்களில் தாயார் சன்னதி மகாலட்சுமிக்கு திருமஞ்சனம் செய்கிறது, விசேஷமான பூஜைகள், வஸ்திரங்கள்லாம் கொடுக்கறது, நல்ல நறுமணமிக்க மாலைகள், தாமரை மாலை சாற்றுவது, நிறைய பிரசாதங்களை வந்து நைவேத்தியம் பண்ணுறது, அதில் வந்து இந்த உலர் பழங்கள்லாம் இருக்கும்போது அதெல்லாம் செய்யும்போது திருமண விஷயங்கள் கட்டாயம் நடந்தேறும். இன்றைய நாளில் இதில் ஏதாவது ஒன்றை செய்து விவாகம் கைகூடணும்னு வேண்டிக்காங்க. கட்டாயம் அதிசீக்கிரமாக உங்களுக்கு திருமண யோகமானது ஏற்படும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் உங்களுடைய கவலையோ பயமோ, திருமணம் சார்ந்த விஷயங்களில் திருமணம் நடக்கலைன்னு இருந்தாலோ, திருமணமாகி வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தாலோ அதெல்லாம் சரியாகும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். புத்திர பேர் சம்பந்தமாகவோ அல்லது குழந்தைகள் சம்பந்தமாகவோ ஏதோ ஒரு இடர்பாடு உங்களுக்கு இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கு நிவர்த்தியாகும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு வீடு வாகனம் சம்பந்தமாக ஏதாவது குறைகள் கஷ்டங்கள் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். சிம்மராசி அன்பர்களே, வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. ஆறாம் இடம் அந்த வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி அஷ்டமத்தில் இருந்து கொண்டு இருக்கார். அப்படி இருக்கும்போது ஆறில் சந்திரன் முழுமதி சந்திரனாக பௌர்ணமி சந்திரனாக இருக்கின்றார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஆறில் சந்திரன் இருக்கும்போது அந்த சந்திரனுக்கு ஆறாம் இடத்துல குரு சுக்கிரன்னு சொல்லக்கூடிய ரெண்டு சுபர்கள் இருக்கிறாங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். உடல் உபாதை சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது. அதற்கான வழி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மக நட்சத்திர நண்பர்கள் மகத்தான பலனை பெறலாம். இன்றைய நாளில் செய்யக்கூடிய செயல், தொடங்கக்கூடிய செயல் இதெல்லாம் உங்களுக்கு முழு வெற்றியை ஏற்படுத்தும். பூர நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் உண்டு. பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுபோல் ஆபரணங்கள் சம்பந்தமாக, சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் அனுகூல பலன் ஏற்பட போகிறது. உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுத்து கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று.
கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை, முன்னேற்றத்தை, ஆனந்தத்தை தரக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். லாபாதிபதி சந்திரன் பலமாக இருக்கார். அதனால் உங்களுக்கு லாபம். லாபம்னு சொன்னால் வியாபாரம், சுயதொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நேரடியாக அது லாபத்தையே குறிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வேலை சம்பந்தமாக பணி நிரந்தரமாகிறது, அல்லது எதிர்காலத்தில் நமக்கு தான் அடுத்து ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தெரிய வருது, இதெல்லாம் சொல்லலாம். படிக்கிற பிள்ளைகள் வந்து நல்லா படிக்கிறது, அந்த படிப்பு மூலமாக வேலை நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நம்புறது, இப்படி ஒவ்வொருவருக்கும் பிடித்த விஷயங்கள், எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் என்ற நம்பிக்கையும் சில பேருக்கு நடக்கக்கூடியதாகவும் இந்த நாள் இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய தகுதியை வளர்த்து கொள்ளணும். என்ன தகுதி இருக்கிறதோ அதற்குண்டான முயற்சியை செய்யும் போது பலன் கிடைக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை செய்து முடிக்க முடியும். இது வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும், ஆனந்தத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் அதிர்ஷ்டமான பலனை கூட இன்றைய நாளில் அடைய முடியும். உங்களுடைய உழைப்பு முயற்சியை தாண்டியும் கூட கூடுதல் பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்குது. துளாராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து நீங்கள் வசதிகளை பெருக்கிக் கொள்ள முடியும். ஏதாவது மாற்றங்களை செய்யணும்னு சொன்னால் அதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. துலா ராசினா ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் இப்போது பாக்கியஸ்தானத்தில் இருந்து கொண்டு இருக்கார். அவருடைய வெள்ளிக்கிழமையாக இந்த நாள் இருக்கிறது. அந்த சுக்கிரனுக்காக நம்ம மகாலட்சுமி வழிபாடு செய்வோம். அந்த மகாலட்சுமிக்கு உகந்த வரலட்சுமி விரத நாளாக இந்த நாள் இருக்கிறது. சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரனாக நான்காம் இடத்துல இருக்கார். வசதி, முன்னேற்றம், வெற்றி இதெல்லாம் உங்களுக்கு வந்து சுலபமாக கிடைக்கும். நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை இன்றைய நாளில் வந்து திட்டமிடலாம். திட்டமிட்ட விஷயங்களை எல்லாம் அடைய முடியும். நம்ம என்ன படிக்கணும், எப்படிப்பட்ட வேலை நமக்கு கிடைக்கணும், என்ன தொழிலை தொடங்கணும், எப்படிப்பட்ட வீடு, எப்படிப்பட்ட வாகனம் தேவை, இதெல்லாம் நீங்கள் இன்றைய நாளை நினைக்கிறது, அப்படியே மகாலட்சுமி கிட்ட தாயார் இடத்துல இதெல்லாம் வேண்டுறது கட்டாயம் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. இன்றைய நாளில் உங்களுடைய உழைப்பு முயற்சி எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட அதிகமாகவே பலனை பெற முடியும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறலாம். ஆனால் பிறரை அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் வெற்றியை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் எவ்வளவு கடுமையான போட்டி இருந்தாலும் கூட அதில் உங்களால் முதலிடத்தை பிடிக்க முடியும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு துணிவை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கார். விருச்சிகம் என்று சொல்லும்போது சந்திரன் நீச்சமாக இருக்க பிறந்தவர்கள் நீங்கள். அப்போது சுய ஜாதகத்தில் சந்திரன் விருச்சிகத்தில், இன்றைய நாள் அந்த சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரனாக இருக்கார், மூன்றாம் இடத்துல இருக்கார். அதனால் இன்றைக்கு தன்னம்பிக்கை அதிகமாகும், உறுதி இருக்கும், துணிவு இருக்கும்.
செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் அதற்கு முழுமையாக உங்களை தயார்படுத்தி கொள்ள முடியும். இந்த வேலைக்கு சரியான நபர் நீங்கள். எப்படித்தான் இந்த வேலையை உங்களுக்கு கொடுத்தாங்க, பார்த்து தேர்ந்தெடுத்துன்னு தெரியலன்னு சொல்லி உங்களுடைய வேலையை பிறர் கொண்டாடுவார்கள். உங்களுடைய பேச்சு பிறர் வந்து ரசிக்கும்படியாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கும். அப்படியாக இந்த நாள் நல்ல நாள். இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கப் போகிறது. பணத்தட்டுப்பாடு, பணம் உடையதெல்லாம் இன்றைய நாளில் சரியாகும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கும். தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்வது அல்லது தெரிந்த நபர்களுடைய துணையை கொண்டு தெரியாத காரியங்களை செய்யறது, இப்படிப்பட்ட அம்சம் சாதகமாக இருக்குது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். இன்றைக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அனுகூல பலன் இருக்குது. பிடித்த துறையில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அல்லது ஒரு துறையில் சேர்ந்த பிறகு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் இதை படிக்கவே முடியலன்னு கஷ்டப்படக்கூடியவருக்கு உடன் இருக்கக்கூடியவர் துணையாக இருந்து எளிதாக படிக்கிறதுக்கு வழி காண்பிக்கிறது. அப்படியான பலன் இந்த நாளில் ஏற்படும். தனுராசி அன்பர்களே, பண வரவு பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. எதிர்பார்த்ததை விட அதிக பண வரவு இன்றைய நாளில் இருக்கும். தனஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். பௌர்ணமி சந்திரனாக இருக்கார். ராசிக்கு குரு சுக்கிரன் பார்வை கிடைக்கிறது. சந்திரனுக்கு ஆறாம் இடத்துல இவர்கள் இருக்கிறார்கள். அதனால் அதிக பண வரவு. ரொம்ப நாளாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் இன்றைய நாளில் கை வந்து சேர்றது. அதுபோல் பணத்தட்டுப்பாடு, பணம் இல்லாததன் காரணமாக ஒரு வேலையை நிறுத்தி வச்சுருக்கீங்க. பாதியில் நின்று போன வீடு கட்டக்கூடிய பணி, வாகனம் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு எல்லாம் தயார் பண்ணி கடைசியில் கொஞ்சம் பணத்துக்காக காத்திருக்கிறீங்க. திருமண விஷயங்களுக்கு பணம் தேவை. இதெல்லாம் இன்றைய நாளில் ஏற்படும். இதெல்லாம் வந்து சேரும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் ஏற்படும். விடாமுயற்சி பலனை தரும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளின் முன்னேற்றம், வெற்றி, ஆதாயம் சுலபமாக இருக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமானது பிற்பகல் இரண்டரை மணி அளவு வரைக்கும் இருக்கிறதுனால காலை நேரத்திலேயே பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு மகாலட்சுமியை மகாவிஷ்ணுவை வழிபட்டு நாளை தொடங்குறது நல்லது. மகர ராசி அன்பர்களே, மகத்தான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப் போகின்றது. கலத்திரஸ்தானாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கார். பௌர்ணமி சந்திரனாக இருக்கார். அதனால் இன்றைய நாளில் கணவன் மனைவி வந்து ஒற்றுமையாக இருக்க முடியும், அந்யோன்யமாக இருக்க முடியும். ஆதர்சனமான தம்பதிகளாக இருக்கக்கூடிய அம்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. திருமணமான தம்பதிகளுக்கிடையே இப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் சரியாகும். அதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க மறந்தே போகும். இவ்வளோ சண்டை போட்டோமா, இவ்வளோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பேசிக்கிட்டோமா அப்படின்னு கோவப்பட்டோமா அப்படின்ற விஷயம்லாம் மறந்தே போகக்கூடிய அளவிற்கு இந்த நாளில் ஒற்றுமையாக இருக்க முடியும். வெள்ளிக்கிழமை நாள், பௌர்ணமி நாள், இதுபோல் அம்பாள் வழிபாடு செய்யக்கூடிய நாள், இதெல்லாம் வந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்கான நாளாக இருக்கிறது. அதனால் இந்த நாளெல்லாம் பயன்படுத்திக்கணும். முன்னெல்லாம் இப்பயும் கூட கொஞ்சம் பேர் செய்யலாம். முன்னெல்லாம் பெரும்பாலானவர்கள் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே வந்து அம்பாளை வழிபடுவார்கள், கணவனிடத்திலே நமஸ்காரம் செய்து ஆசி பெறுவார்கள், மாமியார் மாமனாரிடத்திலே ஆசி பெறுவார்கள், திருமணமாகாத பெண் குழந்தைகள் வந்து தாய் தந்தையரிடத்திலே ஆசி பெறுவார்கள், பண்டிகை நாட்களில் நல்ல நாட்கள்லாம் செய்வார்கள். அப்போ அந்த வெள்ளிக்கிழமைன்னு சொன்னால் அதற்கு இப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் இருக்குது. அப்போது மனைவியாகப்பட்டவள் இது போல் அம்பிகையை வழிபடுகிறாள், கணவனிடத்தில் வந்து ஆசி பெறுகிறாள்னு சொன்னால் அவங்களிடத்துல வந்து ஒரு அன்பு உண்டாகும். ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு ஒருத்தர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறது, ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு ஒருத்தர் வந்து வேண்டி பூஜை பண்ணுறது, அப்படிப்பட்ட அம்சங்கள்லாம் இதில் மிகுதியாக இருக்கும். அப்படியாக இந்த நாள் இருக்குது. அந்த சந்திரன் கலத்திராதிபதி ராசியில் இருக்கார். அப்போது எந்த குடும்பத்திலெல்லாம் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, பிரச்சனை இதெல்லாம் இருக்கிறதோ, பிரிவினை இருக்கிறதோ, அதெல்லாம் சரியாகிறதுக்கான நாள் இந்த நாள்னு சொல்லலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள், இன்று பிற்பகல் இரண்டரை மணி அளவு வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் இருக்கிறது. ஏதோ ஒரு தர்மம் செய்யுங்க, தர்ம காரியங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் பிற்பகல் இரண்டரை மணிக்கு பிறகு உங்களுடைய நட்சத்திரம் தொடங்குகின்றது. அதனால் இன்றைக்கு மாலை நேரத்தில் மகாலட்சுமிக்கான வரலட்சுமி விரத நாள், வெள்ளிக்கிழமை நாள், பௌர்ணமி நாள், திருவோண நட்சத்திரம் வருகிறது. அதனால் பெருமாளை வழிபடுறது ரொம்ப விசேஷமான ஒன்று. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலனானது இன்றைய நாளில் ஏற்படவிருக்கிறது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. பெரிய விஷயங்களுக்கு ஆசைப்பட்டவர்கள் கூட அதை அடைய முடியுன்ற நம்பிக்கையை பெறலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு பொன்னான பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆறாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கார், முழு மதியாக இருக்கார். கடன்னால, நோயினால், பகை வழக்கு பயத்தினால நான் நிம்மதியாக இல்லை, என்னால் தூங்க முடியல, சாப்பிட முடியல, குடும்பத்தினரோடு சந்தோஷமாக இருக்க முடியலன்ற கவலை யாருக்கெல்லாம் இருக்கோ இன்றைக்கு அதிலிருந்து விடுபடலாம். முழுக்க முழுக்க அந்த பிரச்சனை இன்றைக்கே சரியாயிடுமா அப்படின்னா அப்படி சரியாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். இந்த கோச்சார பலனோடு தசாபுக்தியும் ஒத்துழைத்து சுய ஜாதகமும் ஒத்துழைக்கும் போது, அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த பிரச்சனை சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை பிறந்துவிடும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கப் போகிறது. பிரச்சனைகளை முறியடிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் புதிய பிரச்சனையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது, பகையை வளர்க்கக்கூடாது. இன்றைக்கு கடன் வாங்குறது கூட தவிர்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். நீங்கள் புதிய நபர்களை சென்று பார்க்கறது, உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்வது, படிப்பிற்காக வேலைக்காக முயற்சிப்பது, திருமண விஷயங்களுக்காக பேச தொடங்குவது, இதெல்லாம் இன்றைக்கு செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும்.
மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு லாபம், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிறைவு இதெல்லாம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. பூர்வ புண்ணியாதிபதி லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார், பௌர்ணமி சந்திரனாக இருக்கார். அதனால் இந்த நாள் வந்து ஆசைப்பட்டதை விட அதிகமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக தம்பதிகளுக்கு புத்திர பேர் சம்பந்தமான தடை தாமதம் இருக்குது. சுயஜாதகத்தில் புத்திர சந்தானம் கிடைக்கிறதுல தோஷம், புத்திர தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கான நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைய நாளில் மகாலட்சுமியை வேண்டிக் கொள்ளும்போது அந்த புத்திர சந்தானம் சொல்லக்கூடிய விஷயத்தை பெறுவதற்கான வழியெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. தடைப்பட்ட காரியம் நடந்தேறும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். ஆனால் புரிதல் தேவை, தெளிவு தேவை, நிதானம் தேவை. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். முன்னேறுவதற்கான நாள் இது. அப்போ முன்னேறத்துக்கு என்ன பண்ணணும்? சிந்திங்க, செயல்படுங்க, பலனை பெறுங்க. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு ருக்கேஜூரு பாகர்மா ஆவணி அவிட்டம் சிரவண விரதம். விரதம் இருக்க வழிபாடு செய்ய தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.